ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்பொழுது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்துவிடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அந்த தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கின்றதே. இவர் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகின்றார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய நம்பிக்கையும் இறைவனுடைய வல்லமையும் இணைகின்ற பொழுது அங்கு அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதை நம்மால் காண முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக இன்றைய வழிபாடு வாசகங்கள் அமைந்திருக்கின்றன. அன்னாவினுடைய நம்பிக்கை அவளுக்கு உடனடியாக பலனளிக்கவில்லை என்றாலும் வருங்காலத்திலே அவள் எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு தேவையை இறைவன் நிறைவேற்றி அவளை ஆசிர்வதிப்பதை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து இறைவனுடைய வல்லமை நற்செய்தியிலே வெளிப்படுவதை நாம் பார்க்கின்றோம். தீய ஆவி பிடித்திருந்த ஒருவரை இறைமகன் இயேசு பொழுது அந்த நம்பிக்கை இறை வல்லமையை காணச் செய்கின்றது. வல்லமை நமக்கு கிடைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு குறையும் இருப்பது கிடையாது. சிந்தனையை வேண்டும், அதை வாழ்வாக்க வேண்டும் என்கிற ஒரு அழைப்பை தான் இன்றைய நற்செய்தி வாசகமும் முதல் வாசகமும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கப்பல் ஓய்வு பெற்ற ஒரு வயதான மனித பேத்தி இருந்தால், அந்த பேத்தி, அந்த சிறுமி அவரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டாள். அதாவது, நீங்க ஒரு மாலுமியாக பணி செய்திருக்கின்றீர்கள், கடலிலே பயணம் செய்கின்ற ஒரு பணி, கடலிலே ஆபத்துக்கள் நிறைய வரும், திடீரென்று சூறாவளி காற்று வரும், அப்படிப்பட்ட நேரங்களிலே நீங்கள் என்ன செய்வீர்கள் என்கின்ற ஒரு கேள்வியை அந்த சிறுமி எழுப்புகின்றார். அந்த பெரியவர், நாங்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒருவேளை புயலோ சூறாவளியோ வந்துவிட்டால் அதன் மீது நான் என்னுடைய கவனத்தை நான் செலுத்த மாட்டேன். அது எவ்வளவு வேகமாக அடிக்கின்றது, அதனுடைய சப்தம் எப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதை நான் கவனிக்க மாட்டேன். என்னுடைய கவனம் எல்லாம் என்னுடைய கப்பலிலே பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த திசை காட்டும் கருவியின் மீதுதான் இருக்கும். என்னுடைய கப்பல் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது, எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, நான் அதை தான் உற்று நோக்கி கொண்டிருப்பேன் என்று பதில் கூறினாராம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையின் திசை காட்டியாக இருக்கின்றவர் நமது ஆண்டவர். எனவே நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூறாவளி, இந்த புயல் காற்று வீசினாலும், துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், சில தடைகள் வழியாக இப்படிப்பட்ட புயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடும். நம்முடைய கவனம் சிதறிவிடக்கூடாது. ஆண்டவர் இருக்கின்றார், அவர் நம்மை வழி நடத்துவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இழந்து விடாமல் எப்பொழுதும் அந்த திசை காட்டும் கருவியின் மீது அவருடைய கவனம் இருந்தது போல நம்முடைய கவனமும் நம்முடைய விசுவாசம் நம்பிக்கையும் ஒரே ஆண்டவர் மீது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் வைத்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை நமக்கு வாழ்வளிக்கும். உடனடியாக அது பதிலளிக்கவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் அது நமக்கு நல்ல பலனை தரும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உறுதியை பெற்றுக்கொள்ள தொடர்ந்து இன்றைய இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம், மன்றாடுவோம்.
பாடல் எண் 274. உன்னிடம்
கையேந்தி உன்னிடம் அருள் வேண்டி பலிபீடம் அருகில் வந்தேன். தந்தையே தகுதி இல்லாத அடியேனை ஏற்பீரே, ஏற்பீரே.
உன்னிடம்
கையேந்தி உன்னிடம் அருள் வேண்டி பலிபீடம் அருகில் வந்தேன். தந்தையே தகுதி இல்லாத அடியேனை ஏற்பீரே, ஏற்பீரே.
நான்
செய்த செயல்கள் எல்லாம் வெளிவேஷம்.
நான் சொன்ன வார்த்தை எல்லாம் பொய் கூற்று. இன்று என்னை மறந்து, இன்று என்னை மறந்து பாவம் இல்லா வாழ்க்கையை அர்ப்பணம் செய்கின்றேன்.
சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒப்பு கொடுக்கும் இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையினின்று பலி ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமக்கள் அளிக்கும் காணிக்கை உமக்கு ஏற்புடையதாய் இருக்க உம்மை வேண்டுகின்றோம். அதன் வழியாக அவர்கள் புனிதமடைந்து இறைப்பற்றுதலோடு தாங்கள் வேண்டுவதை பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பி
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதி நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, என்னாலும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணிபுரிகின்றன. மீட்பு அடைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்தங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆவியை பொழிந்தி காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசுவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மார்பன. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இது உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர், அனைவரும் பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்பு என்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு அளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையை, உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இத்திருத்தலத்தின் பாதுகாவலியாக இருக்கின்ற எங்களுடைய பரலோக அன்னை புனித தேவசகாயம், மேலும் இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் ஒவ்வொருவரும் இணைந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்கள் விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்துதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எனது ஆன்மா நலமடையும். குருக்களுக்காக வேண்டும் ஜெபம். நித்திய குருவாகிய இயேசுவே, உமது தாசராகிய குருக்களுக்கு எவரும் தீங்கு செய்யாதபடி அவர்களை உமது திரு இருதயமாகிய தஞ்சஸ்தலத்தில் வைத்து காப்பாற்றியருளும். அனுதினமும் உமது திரு சரீரத்தை தொட்டு வரும் அபிஷேகம் பெற்ற அவர்கள் கரங்களை கரைவிடாமல் காப்பாற்றும். விலைமதிக்கப்படாத உமது திரு இரத்தத்தில் தோய்ந்து சிவந்திருக்கும் அவர்களுடைய இதழ்களை நிர்மல சுத்தமாய் காத்தருளும். உமது மாட்சிமை பொருந்திய குருத்துவத்தின் உன்னத அருட்கரங்களால் அர்ச்சிக்கப்பட்ட அவர்கள் இருதயங்கள் உலக பற்றின்றி தூய்மையாயிருக்க செய்தருளும். உலக தீவினைகள் அவர்களை அணுகாதபடி உமது பரிசுத்த அன்பு அவர்களை சூழ்ந்து காக்கும் கேடயமாயிருக்க கடவது.
அவர்களுடைய நற்பணிகள் ஏராளமான பலன் கொடுக்கும்படி ஆசீர்வதித்தருளும். யார் யாருடைய லட்சியத்திற்காக உழைக்கிறார்களோ அவர்களுடைய குருக்களுக்கு இவ்வுலகில் ஆறுதலும் சந்தோஷமும் பரலோகத்தில் அழகிய நித்திய கிரீடமாயிருப்பார்களாக. ஆமென்.
பாடல் எண் 437. என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது, என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது, என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் தவம் யான் செய்தேன் என்னென்று நான் சொல்வேன், என் தவம் யான் செய்தேன் என்னென்று நான் சொல்வேன். என்னாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார். பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார். அருளமுதை ஈந்தார். என்னாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் தவம் யான் செய்தேன், என்னென்று நான் சொல்வேன். என் தவம் யான் செய்தேன், என்னென்று நான் சொல்வேன். என் நாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் உம் அருளடையாளங்களால் புத்துயிர் பெற்ற நாங்கள் உமக்கு ஏற்புடைய வாழ்வால் பணிபுரிய கனிவுடன் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.